மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களின் அனுமதியோடு நூற்றி பத்து விதியின் கீழ் அரசு ஊழியர்களுக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன். நிர்வாகத்தோட தூண்களாகவும் அரசின் கரங்களாகவும் விளங்குகிற நம் அரசு ஊழியர்கள் இந்த திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து எண்ணற்ற மக்கள் திட்டங்களும் பல்வேறு துறைகள திட்டப்பணிகளும் பாராட்டத்தக்க வகையில் நிறைவே நிறைவேற்றப்பட்டு வருது. அகில இந்திய அளவில் நம்ம தமிழ்நாடு பல வகைகளில் முதலிடத்தையும் முன்னோடி மாநிலமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் உழைப்பும் சீரிய பங்களிப்பும் இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. அரசு நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய நல்ல திட்டங்கள் யாருக்கும் விட்டு போகாம எல்லா மக்களையும் சென்றடைய பயனாற்றும் அரசு ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் இந்த தருணத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பிலையும் தனிப்பட்ட முறையிலும் பாராட்டி நான் வாழ்த்தி மகிழ்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தற்போது அரசு ஊழியர் நலன் கருதி அவங்களுக்காக ஒன்பது அறிவிப்புகளை தாங்கள் வாயிலாக வெளியிட விரும்புகிறேன். முதல் அறிவிப்பு, கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலத்தில் அரசின் நிதிநிலையின் மீது ஏற்பட்ட பெருஞ்சுமை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு அலுவலர்களுக்கான ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறையை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினைந்து நாட்கள் வரை சரண் செய்து பணப்பலன் பெறும் வகையில் மீண்டும் செயல்படுத்திட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு. இருந்தாலும் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த அறிவிப்பை இந்த ஆண்டே செயல்படுத்திட கோரிக்கை வச்சிருந்தாங்க, தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து ஈட்டி விடுப்பு நாட்களை பதினைந்து நாட்கள் வரை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சரண் செய்து பயன் பணப்பயன் பெறலாம் என்பதை இந்த அவையில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அறிவிப்பின்படி சுமார் எட்டு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் பயன்பெறுவாங்க. இந்த அறிவிப்பினை செயல்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொரு கோடி ரூபாய் கூடுதல் நிதியை அரசு ஒதுக்கிடும். ரெண்டாவது அறிவிப்பு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரெண்டு விழுக்காடு அகவலப்படியினை ஒன்றிய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்கிட அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அகவலப்படி ரெண்டு விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அகவலப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவாங்க. இந்த உயர்வினை நடைமுறைப்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும்.
மூன்றாவது அறிவிப்பு, அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவங்களோட குடும்பத்தினரோட பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவாங்க. நான்காவது அறிவிப்பு, அரசு பணியாளர்களோட குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் இந்த அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. இந்த அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும், கலை கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கல்வி முன்பண உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவாங்க. ஐந்தாவது அறிவிப்பு, அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது பணிகாலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக பெண் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதனை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் மொத்தமாக ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாள் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசு தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் நாலு லட்சத்தி எழுபத்தோராயிரம் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவாங்க. இதனால் அரசிற்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடியாக இருக்கும். ஏழாவது அறிவிப்பு, ஓய்வூதியதாரர்கள் அவர்தம் குடும்பத்தினரோடு பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். எட்டாவது அறிவிப்பு, அண்மையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை ஒன்பது மாதங் மாதங்களுக்கு சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது. பல்வேறு அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பித்த அறிவுறுத்தப்படும்.
ஒன்பதாவது அறிவிப்பு, திருமணமான அரசு பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறுக்காக ஒன்பது மாத கால ஒன்பது காலமாக இருந்த விடுப்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ஓராண்டு காலமாக உயர்த்தப்பட்டு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு அரசால் வழங்கப்பட்டு வருது. அதனால் தற் ஆனால் தற்போதுள்ள விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலம் தகுதிகான் பருவத்திற்கு ப்ரொபேஷன் பீரியட் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. இதன் காரணமாக அரசு பணிகளில் பணியாற்றி வரும் பல்லாயிரக்கணக்கான இளம் மகளிர் மகப்பேறு விடுப்பு எடுத்த எடுத்ததால் தகுதிகான் பருவத்தை உரிய காலத்திற்கு முடிக்க முடியாமல் அவங்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்படுவதுடன் பணிமூப்பினை இழக்கும் நிலையும் ஏற்படுது. மகளிர் முன்னேற்றத்திற்காக அனைத்து முயற்சிகள் எடுத்து வரும் கூடிய இந்த அரசு அரசு பணிகளில் பணியாற்றி வரும் மகளிரின் பணி உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் இனி வரும் காலங்களில் அரசு ஊழியர்களின் மகப்பேறு விடுப்பு காலத்தின அவர்கள் தகுதிக்கான் பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் எடுத்துக்கொள்ளலாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்து கொள்வது செய்துள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் வழியில் அரசு ஊழியர்களுக்கு அரணா, அரசு ஊழியர்கள் நலனின் அக்கறை கொண்ட அரசா திராவிட மாடல் அரசு என்றும் தொடரும் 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 என்று கூறி அமைகிறேன். மாண்புமிகு உறுப்பினர் ஓ எஸ் மணியம் அவர்கள் இங்கு நீண்ட நேரம் பேசியிருக்கிறார். பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கிறார், பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். விரைவாக முடித்து தர வேண்டும் என்றும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். விரிவான விளக்கத்தை நாளைய தினம் நான் பதிலுரை ஆற்றுகிற போது பேசவிருக்கிறேன். இருந்தாலும் ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் இப்பொழுது எடுத்து வைக்க நான் விரும்புகிறேன். மாண்புமிகு உறுப்பினர் பேசுகிற போது காவலர் நலத்திட்டங்கள் பற்றி பேசினார். அதெல்லாம் என்ன ஆயிற்று என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறையில் திமுக ஆட்சியில் தான் பல்வேறு நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதில் முத்தாய்ப்பாக நான் சொல்லணும்னா ஒரு பெரிய பட்டியலை போட முடியும். இருந்தாலும் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். காவலர் சேம நல நிதியின் கீழ் உயிருக்கு ஆபத்தான நோய்களுக்கு நாலு லட்சம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்கிறோம். இந்த திட்டத்தின் கீழ் உள்ள உறுப்பினர் உயிரிழந்தால் வழங்கப்படக்கூடிய நிதி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. பத்தாம் வகுப்பு தேர்வில் முதல் பத்து ரேங்கில் வர காவலருடைய பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் கல்வி பரிசு தொகை உயர்த்தப்பட்டிருக்கு. குறிப்பாக முதல் ரேங்கிற்கு வழங்கப்பட்ட ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்பது பதிமூணாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. ரெண்டாம் ரேங்கிற்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், அது ஒன்பதாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கு. மூன்றாம் ரேங்கிற்கு வழங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. நாலு முதல் பத்து ரேங்க் வரை இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரத்திலிருந்து நாலாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதேபோல் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் முதல் பத்து ரேங்கிற்குள்ளே வரக்கூடிய காவலர்களுடைய பிள்ளைகளுக்கு பரிசு தொகை உயர்த்தப்பட்டு குறிப்பாக முதல் ரேங்க் வரவங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து திமுக ஆட்சியில் பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு.
ரெண்டாம் ரேங்கிற்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பதினோராயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. மூன்றாம் ரேங்கிற்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. நாலு முதல் பத்து ரேங்க் வரை இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதிக மதிப்பெண் பெறக்கூடிய நூறு மாணவர்களுக்கு நான்கு ஆண்டுகளுக்கு உயர்கல்வித்தொகை வழங்கக்கூடிய திட்டம் இருநூறு மாணவர்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. அதே போல் அவங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் என்று இருந்த உயர்கல்வித்தொகை முப்பதாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கு. காவலரோ அல்லது அவரது வாரிசோ பணியில் இருக்கும்போது கொல்லப்பட்டால் வழங்கப்படுகிற கருணை நிதி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. போலீஸ் இன்சூரன்ஸ் திட்டப்படி பணியில் இருக்கக்கூடிய காவலர் உயிரிழந்தால் வழங்கப்படுகிற ரெண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகை நாலு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. மருத்துவ பரிசோதனை திட்டம் காவலர் மனைவி காவலருடைய மனைவிக்கும் பெண் போலீசாருக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. போலீஸ் உணவு உணவு சலுகைகள் ஊர்காவல் படையினருக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. காவலர் முதல் ஆய்வாளர் வர ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேருக்கு சிறை தண்டனைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. கருணை அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு வேலை வழங்கப்பட்டிருக்கு. காவலர் முதல் ஆய்வாளர் வர இடர்படி ரிஸ்க் அலவன்ஸ் எண்ணூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கு. டிஎஸ்பி மற்றும் கூடுதல் டிஎஸ்பிக்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கு. தலைமை காவலர் வர இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை விடப்பட்டிருக்கு. காவல் உதவி ஆய்வாளர், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளருக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு நாள் லீவு வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு சிறப்பு போலீஸ் பட்டாலியன் பணிபுரியக்கூடிய அனைத்து காவலர்களுக்கும் வீக்லி ஆஃப் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. ரெண்டாம் நிலை காவலர் முதல் ஆய்வாளர் வர bus pass, smart I D card இருபத்தொன்பது கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் ரூபாய் செலவில் வழங்கப்பட்டிருக்கு. இப்படி காவலர்களுக்கு அறிவிக்கப்பட்ட நலத்திட்டங்களை எல்லாம் இன்னும் நாம் பட்டியலிட முடியும். இந்த ஆட்சியில் அனைத்து தரப்பு நலன்களையும் பேணி காப்பது போலவே மக்களின் பாதுகாப்பில் இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய, அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவலர்களின் நலனையும் பேணி பாதுகாத்து வரோம்னு மாண்புமிகு உறுப்பினருக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் உரையாற்றுகிற போது டெபாசிட் பெற்று பொதுமக்களை ஏமாற்றுவோர் மீது கடும் நடவடிக்கையை எந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள் என்ற வினாவை எழுப்பியிருக்கிறார்கள். அதற்காக ஒரு விளக்கத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதற்காக தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடர்ந்து நடத்தி பொதுமக்கள், ஏற்கனவே ஏமாந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் இன்னும் அவர்கள் விழிப்புணர்வு ஏற்படாமல் இன்னும் ஏமாந்து கொண்டிருக்கிறார்களே என்ற வருத்தத்தோடு சுட்டிக்காட்டுகிற அதே நேரத்தில் ஆனால் நமது அரசால் பெருமளவில் அதை கட்டு அதை கட்டுப்படுத்தி ஓரளவுக்கு குறைத்திருக்கிறது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏமாற்றியுள்ள டெபாசிட் நிறுவனங்களை பொறுத்த மட்டும் கடந்த அதிமுக ஆட்சியில் ஐந்து ஆண்டுகளில் தொண்ணூற்றி ஏழு கோடியே நாற்பத்தொரு லட்சம் ரூபாய் மீட்கப்பட்டு டெபாசிட்தாரர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு நான்கு ஆண்டுகளிலே நூற்றி ரெண்டு கோடியே தொண்ணூத்தாறு லட்சம் ரூபாய் டெபாசிட்தாரர்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக ஆட்சியில் ஏமாற்றிய நிறுவனங்களின் எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு கோடியே எழுபத்தி நாலு லட்சம் ரூபாய் சொத்துக்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டன. ஆனால் கழக ஆட்சியில், திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபது கோடியே அறுபத்து எண்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்ட சொத்துக்களை முடக்கும் அரசு ஆணைகள் அதிமுக ஆட்சி காலத்தில் ஐம்பத்தி மூணு, ஆனால் கழக ஆட்சியில் நூற்றி அரசு ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சி நூற்றி மூணு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் சொத்துக்கள் மட்டுமே அட்டாச்மெண்ட் செய்யப்பட்ட நிலையில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பொதுமக்களை ஏமாற்றிய நிறுவனங்களின் முன்னூற்றி பத்தொன்பது கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் சொத்துக்கள் அட்டாச் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே பொதுமக்களுக்கு நம்பிக்கை அளித்து டெபாசிட் பெற்று ஏமாற்றி இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பணத்தை பெற்றுக் கொடுக்க இந்த அரசு முன்பிருந்த அதிமுக அரசை விட தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மாண்புமிகு உறுப்பினருக்கு சுட்டிக்காட்டுகிறேன். மாண்புமிகு உறுப்பினர் திரு மாரிமுத்து அவர்கள் உரையாற்றுகிற போது பெண் காவலருக்கான திட்டங்களை பற்றி கேட்டார். பெண் காவலர்களுக்கு இந்த ஆட்சியிலே பல்வேறு சலுகைகள், பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கணவரும் காவல்துறையில் பணியாற்றினால், அவருடைய கணவரும் காவல்துறையில் பணியாற்றினால் அந்த பகுதியிலேயே பணியிட மாறுதல் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். மகப்பேறு விடுப்பு முடித்து பணிக்கு சேரும்போது மூணு ஆண்டுகளுக்கு விரும்பிய ஊரில் பணியிட மாறுதல் வழங்கக்கூடிய அதையும் கொண்டு வந்திருக்கிறோம். கருவுற்றிருக்கக்கூடிய காலத்தில் சீருடை அணிவதிலிருந்து விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது. பெண் காவலர்களின் குழந்தைகளை கவனித்துக் கொள்ள வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. பொது இடங்களில் பணியாற்றக்கூடிய பெண் காவலர்களுக்கு நடமாடும் கழிவறை வசதியும் அந்த நிலையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு வகையிலும் பெண் காவலர்களுடைய நலனில் அக்கறை கொண்டுதான் செயல்பட்டு வருகிறோம் என்பதை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு இந்த அவையின் மூலம், இந்த நம்முடைய சபாநாயகர் மூலமாக இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு உறுப்பினர் திரு சிந்தனை செல்வன் அவர்கள் இங்கு உரையாற்றுகிற போது காவலர்களுடைய விடுமுறை பற்றி குறிப்பிட்டு சொன்னார்கள். இரண்டாம் நிலை காவலர்கள் முதல் தலைமை காவலர்கள் வரை நான்கு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்றி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நாட்கள் வார விடுமுறையும், எஸ்எஸ்ஐ மற்றும் உதவி ஆய்வாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வீதம் அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.
மிக முக்கியமான சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு பணிகள் உள்ள காலங்களில் மட்டும் அவரே குறிப்பிட்டு சொன்னார், தவிர்க்க இயலாத காரணங்களால் சில வேளைகளில் வார விடுமுறை அளிக்க முடியாமல் போகிறது. உண்மைதான். மற்றபடி வழக்கமான காலங்களில் வார விடுமுறை நடைமுறையில் இருந்து வருகிறது. அதேபோல ஊதிய முரண்பாடு பற்றியும் குறிப்பிட்டு சொன்னார். அதை பொறுத்தவரையிலே காவல்துறையில் காவல் ஆளுநர்களாக பணியமர்த்தப்பட்டு பதவி உயர்வு மற்றும் பல்வேறு நிலைகளில் காவல் ஆளுநர்களுக்கு இடையேயான ஊதிய முரண்பாடுகள், ஊதிய குழு அறிமுகத்தால் வரும் ஊதிய முரண்பாடு தவிர்த்து தொடர்பான கருத்துருக்கள் சம்பந்தப்பட்ட காவல் அலுவலர்களிருந்து இருந்து பெறப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டு அரசின் பரிசீலனையில் இருக்கிறது. அதேபோல காவலர்கள் பணி உயர்வு பற்றி குறிப்பிட்டு சொன்னார். இது தொடர்பாக அந்தந்த காவலர்கள் பணியாற்ற அந்தந்த மாவட்டம், மாநகரத்தில் உள்ள எஸ்பி மற்றும் ஆணையர்கள் தான் முடிவெடுக்க விதிகளில் இடம் உள்ளது. எனவே மாநில அளவில் ஒரே வகையான ஸ்டேட் சீனியாரிட்டி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்குவதற்கு தற்போதைய விதிகளில் இடமில்லாத நிலை நிலவுகிறது என்பதையும் மாண்பு உறுப்பினருக்கு தங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.